வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல பிரேக்ஃபாஸ்ட், பிரஞ்சு, லஞ்சு, டின்னர் எந்த நேரம் வேணாலும் விரும்பி சாப்பிடக்கூடிய பூரிக்கு சைட் டிஷ்ஷான உருளைக்கிழங்கு மசாலா ஒன் பாட் ரெசிபியா பண்ண போறோம். டக்குன்னு எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு 3-4 விசில் வர வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரம் அதே நேரம் டேஸ்டியா பர்ஃபெக்டா வந்து இந்த உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடும். கடலை மாவுலாம் எதுவும் சேர்க்காமையே இந்த கன்சிஸ்டன்சியும் பர்ஃபெக்டா வரும். நம்ம குவிக்கா பண்றது மட்டும் இல்லாம செம்ம டேஸ்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க இந்த ஒன் பாட் poori masala எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒன் பாட் poori masala பண்ண போறோம். அதுக்கு குக்கர்ல 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 2 பீஸ் பட்டை, 3 கிராம்பு, ஒரு மசாலா இலை, பச்சை மிளகாய் ஸ்லிட் பண்ணி வச்சிருக்கேன். நான் ஒரு 4 மிளகாய் எடுத்துட்டு இருக்கேன். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். 1 இன்ச்சு இஞ்சி தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணியிருக்கேன், இதுவும் சேர்த்துருவோம். பச்சை மிளகாயும் இஞ்சியும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், இதுவும் சேர்த்துருவோம். இதோட கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்க்கறதுனால வெங்காயம் சீக்கிரமும் வதங்கிடும், சாப்பிடும்போது நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். வெங்காயம் பாருங்க நல்லா கண்ணாடி பதத்தில் வதங்கியிருக்கு. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணியிருக்கேன், இதை சேர்த்துருவோம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், டீ மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் பெருங்காயம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆகட்டும். தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே 1/2 டீஸ்பூன் மல்லி பவுடர், 1/4 டீஸ்பூன் ஜீரக பவுடர், 1/2 டீஸ்பூன் சில்லி பவுடர். ஒருவேளை நம்ம வந்து மிளகாய் கரெக்டாக சேர்த்துருக்கோம், அந்த காரமே போதும் அப்படின்னா நம்ம மிளகாய் பவுடர் சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 1/4 கிலோ உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சீசன் அப்படிங்கிறதுனால ஒரு கைப்பிடி அளவுக்கு பட்டாணி எடுத்துட்டு இருக்கேன். இது எல்லாத்தையும் அந்த குக்கரில் சேர்த்துருவோம். நம்ம சேர்த்துருக்கிற உருளைக்கிழங்கு பட்டாணியை இந்த தக்காளி வெங்காயத்தோட நல்லா ஒரு தடவை வதக்கி கொடுத்துருவோம். பாருங்க, உருளைக்கிழங்கு தக்காளி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் 1/4 லிட்டர் தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ குக்கர் மூடியை மூடிட்டு 3லேருந்து 4 விசில் வர்ற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துப்போம். குக்கர் 4 விசில் வந்து ப்ரெஷரும் ரிலீஸ் ஆயாச்சு. இப்போ குக்கர் மூடியை திறந்துடலாம். பாருங்க, பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. இந்த உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டிருக்கோம் இல்லையா, இதை வந்து இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சுட்டு லேசாக ரொம்ப வந்து பேஸ்ட் மாதிரி ஆக்காமல் உருளைக்கிழங்கு பீசஸ் இருக்கிற மாதிரி நம்ம மேஷ் பண்ணி விட்டுக்கணும்.
இப்போ கன்சிஸ்டன்சியும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். பூரி சப்பாத்திக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதுவும் சேர்த்துருவோம். கொத்தமல்லி சேர்த்ததும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ குவிக்காக பூரி மசால் பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த பூரி மசாலாவை நம்ம பூரியோட சர்வ் பண்ணிடலாம். One pot poori masala சர்விங்க்கு ரெடி. பூரி ரெடியாக இருக்குது. நம்ம ஈஸியாக ஒன் பாட்டில் பண்ண உருளைக்கிழங்கு மசாலா பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சியில் செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பூரி மசாலாவை பூரியோட நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இது எல்லாருக்குமே பிடிச்ச டிஃபனாக இருக்கும். அருமையாக இருக்குது, செம்ம டேஸ்டாக இருக்குது. அதாவது நம்ம இங்கே பார்த்தீங்க poori masala நம்ம பண்ணும்போது நான் அதில் கடலை மாவு கூட சேர்க்கல, இருந்தாலும் கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. ஏன்னா சில பேருக்கு அந்த கடலை மாவு ஒத்துக்கிறது இல்லை, சேர்க்காம செஞ்சாலுமே இது அருமையாக வரும். இந்த மாதிரி ஒன் பாட்டில் பண்ணும்போது ரொம்ப ஈஸி. இந்த நம்ம மசாலாவை குக்கரில் வச்சுட்டு மாவு பிசைஞ்சு பூரி பண்ணிட்டே இருந்ததுக்குள்ளே இது வந்து ரெடி ஆகிடும். டக்குன்னு சுட சுட மசாலாவும் பூரியும் நம்ம ரெடி பண்ணிடலாம். ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ஒன் பாட் பூரி மசாலாவை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக அருமையாக வரும். லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.